அனைவருக்கும் வணக்கம். நேராக டாபிக் போயிடலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்திங்கன்னா, நம்ம செல்வந்தர் ஆகணும்னா எதில் முதலீடு செஞ்சால் எது சிறந்தது அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா, தங்கத்தில் முதலீடு செஞ்சால் நம்ம செல்வந்தராக முடியுமா, அல்லது பங்கு மார்க்கெட்டில் முதலீடு செஞ்சால் நம்ம செல்வந்தராக முடியுமா அப்படிங்கிறத ஒரு புள்ளி விவரத்தோடு பார்ப்போம். அப்படியே த அருகில் கொடுத்துருக்கேன், பார்த்துங்க. அதாவது தங்கம் விலை பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வந்து வெறும் இருபத்தோரு ரூபாயில் இருந்துள்ளது. இப்போ அது படிப்படியாக வளர்ந்து எழுபத்தையாயிரம் வந்துள்ளது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் இது இருபத்தோரு ரூபாயாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு ரூபாயாக வளர்ந்துள்ளது. ஏறக்குறைய ரெண்டு புள்ளி ரெண்டு மடங்கு இது வளர்ந்துள்ளது. ஆனால் இதனுடைய காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு நாலு சதவீதம் தான் நம்மளுக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டாக கொடுத்துள்ளது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா இது அறுபத்தி நாலு ரூபாயாக இருந்திருக்குது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வந்து நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாயாக வளர்ந்துள்ளது. ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரை பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய இருபது பதினஞ்சு வருஷம் ஆயிருக்கு. இந்த பதினஞ்சு வருஷத்தில் இது ரெண்டு புள்ளி இருபத்தஞ்சு மடங்கு தான் வளர்ந்துருக்குது. இதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆறு சதவீதம் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டாக கொடுத்துருக்குது. அதே சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பார்த்தீங்கன்னா இது நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பார்த்தீங்கன்னா இது ஆயிரம் ரூபாயாக வளர்ந்துருக்குது. இது பத்து வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ஒன்பது மடங்கு வளர்ந்துள்ளது. இதுதான் பார்த்தீங்கன்னா நல்ல காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு. இருபத்தோரு சதவீதம் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டாக கொடுத்துருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்லாபில் பார்த்தீங்கன்னா நாலு சதவீதம் கொடுத்துருக்கு. ரெண்டாவது ஸ்லாபில் பார்த்தீங்கன்னா ஆறு சதவீதம் கொடுத்துருக்குது. அதே மூணாவது ஸ்லாபில் பார்த்தீங்கன்னா இருபத்தோரு மடங்கு கொடுத்துருக்குது. இதெல்லாம் ஆவரேஜ் செஞ்சிங்கன்னா எவ்வளோ வருதுங்கிறத அப்படியே கமெண்ட்ஸில் தெரியுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பார்த்தீங்கன்னா தங்கத்தினுடைய விலை ஆயிரம் ரூபாய் இருந்திருக்குது. ரெண்டாயிரத்தி ஒன்றில் இது மூவாயிரமாக வளர்ந்துள்ளது. ஏறக்குறைய இருபத்தோரு வருஷம் இது மூணு மடங்கு வளர்ந்துருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு சதவீதம் தான் நம்மளுக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கிடச்சிருக்குது. ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினாறு பார்த்தீங்கன்னா பத்து வருஷம். இப்போ வந்து ஆறாயிரத்துலேருந்து அது இருபதாயிரமாக வளர்ந்துருக்குது. ஏறக்குறைய மூணு புள்ளி மூணு மடங்கு. இது பன்னெண்டு சதவீதம் காம்பவுண்டு இன்ட்ரெஸ்ட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் கணக்கு வச்சிங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து இருபதனாயிரமாக இருந்திருக்குது. ரெண்டாயிரத்தி இருபதில் இது முப்பதனாயிரமாக வளர்ந்துள்ளது. ஏறக்குறைய ஒன்றரை மடங்கு. இது பத்தொம்பது சதவீதமாக காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டாக வளர்ந்துருக்குது. ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் தான் பயங்கரமான ஸ்பீடாக தங்க விலை ஏறி இருக்குது. இது வந்து ஒரு அஞ்சு வருஷம். ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து முப்பதினாயிரம் ரூபாயாக இருந்த தங்கம் இப்பொழுது தற்பொழுது எழுபத்தாயிரமாக வளர்ந்துள்ளது. ஏறக்குறைய அஞ்சு வருஷத்தில் ரெண்டரை மடங்கு வளர்ந்துருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டாக இருபத்தோரு சதவீதம் நம்மளுக்கு கொடுத்துருக்குது. அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்லாபில் ஆறு பர்சன்ட் கொடுத்தது, ரெண்டாவது ஸ்லாபில் பன்னெண்டு சதவீதம் கொடுத்துருக்குது, மூணாவது ஸ்லாபில் பத்தொம்பது சதவீதம், இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தோரு சதவீதம். முதல்ல வந்து குறைவாக கொடுக்குது, அப்புறம் போக போக இருபத்தோரு சதவீதம் கொடுக்குது. இப்போ இது டோட்டலாக எத்தனை சதவீதம் கொடுத்துருக்குங்கிறத நீங்கள் கணக்கிட்டு எனக்கு கமெண்ட்ஸாக தெரிவிங்க. இப்படி தங்கத்தில் முதலீடு செய்கிறது ஒன்றும் நம்மளுக்கு வேஸ்ட் ஆகாது. ஆனால் இதை நீங்கள் ஆவரேஜ் செய்து பார்த்தா பத்து டு பன்னெண்டு சதவீதம் தான் கிடைக்கும் நம்மளுக்கு ஒரு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டாக. ஆனால் நம்ம வந்து share மார்க்கெட்டில் பண்ணும்போது, நல்ல ஃபண்டமெண்டல் ஷேரில் பண்ணும்பொழுது நம்ம முதலீடு வளர்ந்து நம்மளை ஒரு சீக்கிரமாக செல்வந்தராக்கிறது. அதே சமயத்தில் நம்மளுக்கு மாத வருமானமாக, நிரந்தரமாக வருமானமாக டிவிடெண்ட்டை நம்ம கம்பெனிங்க அள்ளி தருது. இதன் மூலம் நமக்கு ஒரு நிரந்தரமான இன்கம், ஒரு பென்ஷன் மாதிரி நம்மளுக்கு கிடைச்சிருது. நமக்கு வயதான காலங்களில் பார்த்திங்கன்னா மனவேகம் அதிகமாக இருக்கும், உடல் வேகம் இருக்காது. அந்த சமயங்களில் நம்ம வந்து உடல்கள்லாம் சோர்வடையும் போது நமக்கு இந்த டிவிடெண்ட்டு தருவது நமக்கு ஒரு நிரந்தரமாக இன்கமாக நம்மளுடைய குடும்ப செலவுகள், நம்மளுடைய செலவுகளை ஈஸியாக செய்து விட முடியும். நாம் ஒரு ராஜ வாழ்க்கை வாழ முடியும். நீங்கள் வந்து இது ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்ஸு. நீங்கள் வந்து முதலீடு செய்யும் பொழுது கவனமாக சுய ஆய்வு செய்து சுய முடிவு செய்யுங்கள். அதன் மூலம் நீங்கள் செல்வந்தராகணும் அப்படிங்கிறது தான் இந்த சேனலோட நோக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸினுடைய கியூ ஒன் ரிசல்ட்டை பார்ப்போம். இதனுடைய டோட்டல் ரெவன்யூ வந்து இயர் ஆன் இயர் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு கோடி, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தொம்பது கோடி ஏறி உள்ளது. ஓகே. அதுக்கு அடுத்தது total revenue quarter on quarter March ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு கோடி, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தொம்பது கோடி ஏறி உள்ளது. ஓகே. அதுக்கடுத்து net profit year on year வந்துடுவோம். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு கோடி, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு கோடி ஏறி உள்ளது. ஓகே. அதுக்கடுத்து குவார்டர் ஆன் குவார்ட்டர் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏழாயிரத்தி முப்பத்தெட்டு கோடி, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு கோடி, சிறிது குறைந்துள்ளது. அதனால் ஒன்றும் பரவாயில்ல. அதுக்கடுத்து இபிஎஸ் வந்துடும். இயர் ஆன் இயர் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினஞ்சு புள்ளி முப்பத்தெட்டு, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினாறு புள்ளி எழுபது ஏறி உள்ளது. அதனால் ஓகே. அதுக்கடுத்து குவார்டர் ஆன் குவார்டர் வந்துடும். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினாறு புள்ளி தொண்ணூத்தெட்டு, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினாறு புள்ளி எழுபது, சிறிது குறைந்துள்ளது. அதனால் ஒன்றும் பரவாயில்ல. Infosys ஐ பொறுத்தவரை அருமையான ரிசல்ட்டு தான். ஆனாலும் share மார்க்கெட்டில் Infosys ஷேரை அடி அடின்னு அடிக்கிறாங்க, இறங்கி கொண்டு தான் இருக்குது. இருப்பினும் இது ஒரு நல்ல ஃபண்டமெண்டல் share. டிவிடெண்ட்டு வருஷம் இருமுறை தான் கொடுப்பாங்க. அதனால் இந்த தடவை அது டிவிடெண்ட்டு தரலங்கிறத புரிஞ்சுங்க. அதற்கடுத்தது ரிலையன்ஸினுடைய கியூ ஒன் ரிசல்ட்டை பார்ப்போம். இதை பொறுத்தவரை நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்குது. இதனுடைய டோட்டல் ரெவன்யூ பார்ப்போம். இயர் ஆன் இயர் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு கோடி, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி ஏறி உள்ளது. ஓகே. அதுக்கடுத்து quarter on quarter total revenue March ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டு லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு கோடி, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி, சிறிது குறைந்துள்ளது. அதனால் பரவாயில்ல. அதுக்கடுத்து நெட் ப்ராஃபிட் வந்துடும். இயர் ஆன் இயர் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினேழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு கோடி, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முப்பதாயிரத்தி அறநூற்றி எண்பத்தோரு கோடி, பெருமளவு ஏறி உள்ளது. இதை பாருங்கள். அதுக்கடுத்தது குவார்டர் ஆன் குவார்ட்டர் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலு கோடி, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முப்பதாயிரத்தி அறநூற்றி எண்பத்தோரு கோடி ஏறி உள்ளது. ஓகே. அதுக்கடுத்து இபிஎஸ் வந்துடும். இபிஎஸ்ல வந்து இயர் ஆன் இயர் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தி ஏழு, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பத்தொம்போது புள்ளி தொண்ணூத்தஞ்சு, சிறிது குறைந்துள்ளது. ஓகே. அதுக்கடுத்து குவார்டர் ஆன் குவார்ட்டர் வந்துடுவோம். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினாலு புள்ளி முப்பத்தி நாலு, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பத்தொம்போது புள்ளி தொண்ணூத்தஞ்சு ஏறி உள்ளது. ஓகே. ரிலையன்ஸை பொறுத்தவரை அருமையான ரிசல்ட்டு தான். இந்த குவார்ட்டரில் டிவிடெண்ட்டு தரப்படவில்லை. எனவே இது வந்து நீங்கள் பாருங்கள். reliance இண்டஸ்ட்ரீஸு ஒரு சிலருக்கு ரொம்ப பிடிச்சமான கம்பெனியாக இருக்கும். ஏன்னா ஒரு நல்ல ஃபண்டமெண்டல் கம்பெனி தான். இது ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்னால நீங்கள் முடிவு பண்ணுங்கள். அதே சமயத்தில் இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு share பண்ணுங்கள். டைம் இருக்கும் போதெல்லாம் பழைய வீடியோக்களை பாருங்கள். மனதை வலிமைப்படுத்துங்க. நீங்கள் மனதை வலிமைப்படுத்தினால் எல்லா செல்வங்களும் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.